வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, நாங்கள் இப்பொழுது ஒரு சிறிய செய்தி, சிறிய ஒரு காட்சியோடு இணைந்திருக்கின்றோம். இங்கே நாங்கள் பார்த்து கொண்டிருப்பது பாம்பு அல்ல, விரால் மீனும் அல்ல, மீன் தொட்டியை சுத்திகரிக்கின்ற அந்த ஒரு அரிய வகை மீனாக இது கருதப்படுகிறது. இந்த மீன் ஒரு மற்ற மீன்களை பிடித்து விழுங்குகின்ற அளவிற்கு இல்லாமல் அதனுடைய நகர்வுகள் எல்லாம் பல விதமாக இருக்கும் மற்றும் திடீரென்று உறைந்து போன நிலையிலே இருக்கும். அதே போன்று இங்கே நாங்கள் பார்க்கின்ற இந்த மஞ்சள் மீன், இது சுவிட்சர்லாந்தில் இருக்கிறது, பல நாடுகளிலேயும் இருக்கிறது. இதனுடைய அசைவுகள் அனைத்தும் மனநோயாளிகளுடைய மனநோயை குணப்படுத்துகின்ற அளவிற்கு இந்த மீன் தொட்டியின் மீன்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இங்கே நாங்கள் இப்பொழுது பார்க்கின்ற இந்த கருப்பு மீன், இது ஒரு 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 தக்ஸ் என்று கூற வேண்டும். இந்த மீன் அதிகமாக மற்ற மீன்களோடு சண்டை போடுகின்ற மீனாக, எந்த நேரமும் ஒரு அடிதடியில் இறங்குகின்ற மீனாகவும், எப்பொழுதும் ஒரு ரவுடிசத்தை விரும்புகின்ற மீனாகவும் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் கூட சிறிய மீன்கள் இவரோடு இருக்க முடியாது, இவர் பிடித்து விழுங்கி விடுவார் என்று கூறப்படுகிறது. அதே வேளையிலே இங்கே நாங்கள் பின்னுக்கு பார்க்கின்ற இந்த மீனும் இவர் மீன் தொட்டிகளை சுத்திகரிக்கிற மீனாக இந்த ஒவ்வொரு மீன் தொட்டிகளிலும் விடப்படும். இது எங்கே இருக்கிறது, எப்படி போகிறது தெரியாது. கண்ணாடியோடு ஒட்டி ஒட்டி திரிவார். திரிகின்ற பொழுது அங்கே அந்த மீன் தொட்டியை சுத்திகரிப்பார் என்று கூறப்படுது. காரணம், அவர் அதிகமாக சாப்பிடுவது பாசிகளை, அழுக்குகளை சாப்பிடுவதால் மீன் தொட்டி சுத்திகரிக்கப்படுகிறது. அதே வேளையிலே இப்பொழுது நாங்கள் இந்த மீனை பார்க்கின்ற பொழுது இந்த மீன் ஒரு செம்பாறை என்று நாங்கள் கூறுகின்ற அளவிற்கு அந்த மீன் போன்ற மீன். ஆனால் இது அப்படியான மீன் அல்ல, இதுவும் வளர்ப்பு மீன். இந்த மீனும் சில சில சேட்டைகளை செய்வார். சற்று ஒரு ரோஸ் கலரில் இருக்கின்ற மீனாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் இப்பொழுது நாங்கள் பார்க்கின்ற இந்த மீன் பல கலர்களிலே மாறி மாறி வருவார். ஆனால் ஒரு கலரோடு இவர் இப்பொழுது இருப்பதை சிறியதாக இருப்பதாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையிலே இந்த மீன் தொட்டியில் இருக்கின்ற பல மீன் வகைகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது மனதிற்கு, அதாவது அந்த மனநோயாளிகளுடைய மனநோயை போக்கக்கூடிய அளவிற்கு இந்த மீன் தொட்டிகள் வீடுகளில் வைக்கப்படுகிறது. இந்த மீன் தொட்டி வீட்டில் இருந்தால் மனநோய், மன அழுத்தம், சோகங்கள் குறைய இருக்கும். மற்றது அடுத்து எங்களுடைய குழந்தைகள் இதனை விரும்பி பார்ப்பதால் வீட்டிலே குழந்தைகள் இதனோடு பிராக்காக, இதனோடு விளையாட்டாக இவர்களுடைய இந்த மீன்களுடைய சேட்டைகளையும் நகர்வுகளையும் பார்க்கின்ற பொழுது அவர்கள் வீட்டிலே தாய் தந்தையருக்கு தொந்தரவு கொடுக்காமல் அவர்கள் ஒரு நல்ல மனநிலையோடு, அமைதியான மனநிலையோடு இரவு நல்ல தூக்கம் கொள்ளக்கூடிய அளவிற்கு பகலிலே இந்த மீன்களோடு அந்த மீன் தொட்டிக்கு வெளியே இருந்து இந்த காட்சிகளை பார்த்து அவர்கள் அமைதியாக இருப்பார்கள் என்றும் கூறப்படுகிறது. அதிகமாக இந்த மீன் தொட்டியை வீட்டிலே இந்துக்கள் அதிகமாக செல்வ கடாட்சம் பெருகும் மீன் தொட்டி வீட்டிலே வைத்தால் என்று கூறுவார்கள். அதேபோல இப்போ இங்கே ஒரு மீனை பார்க்கின்றோம். இதுவும் ஒரு அரிய வகையான மஞ்சள் நிறமான மீனாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இது பல நாடுகளிலே பல இடங்களிலே இருக்கிறது. இந்த மீன் தொட்டியை அலங்கரிப்பதற்கு ஒரு சில ஆயிரம் பிராங்குகள் சுவிட்சர்லாந்திலே முடிந்திருக்கிறது ஒருவருக்கு. இது அம்மாஸ் ரெஸ்டாரண்டிலே அமைந்திருக்கின்ற அந்த வளாகத்திலே இந்த மீன் தொட்டி அமைந்திருக்கிறது. அதே வேளையிலே இந்த மீன் வளர்ப்பதனால், இந்த மீனை பார்ப்பதனால் மன அழுத்தம் குறையும், மனநோய் அகலும் மற்றும் சந்தோஷமாக வீட்டில் இருக்கலாம் என்பதற்காக இந்த மீன் தொட்டியை வளர்க்கிறார்கள். அதிகமாக ஈழத்தமிழர்கள் சுவிட்சர்லாந்திலே இந்த மீன் தொட்டியை வைத்திருப்பதும், பெரிய பெரிய அளவிலே திடீரென்று மீன் தொட்டியை வாங்கிவிட்டு அதனை பராமரிக்க முடியாமல் விற்பவர்களும் பலர் இருக்கிறார்கள். ஆம், உங்களால் முடிந்தால் இப்படியான மீன் தொட்டிகளை இணைத்து நீங்களும் மன நோய் இல்லாமல் சந்தோஷமாக வீட்டில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.